உங்கள் இதய கதவை திறந்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேராக யாவரும் ஆயத்தமாய் இருப்போம். ஆண்டவர் நம்மோடு பேசுகிற தேவன். அவருடைய சத்தம் காதேஸ் வனாந்தரத்தை அதிர பண்ணுகிறதா இருக்கிறது. அவருடைய சத்தம் பெண்மான்களை ஈனும்படி செய்கிறதா இருக்கிறது. அவருடைய சத்தம் கேதுரு மரங்களை முறிக்கிறதா இருக்கிறது. அவருடைய சத்தம் தண்ணீர்கள் மேல முழங்குகிறதா இருக்கிறது. இந்த பகல் வேளையிலும் ஆண்டவருடைய சத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே தொனிக்கும்படியாய் எச்சரிப்பின் சத்தம், ஆசீர்வாதமான சத்தம் இந்த வேளையில நம்முடைய வாழ்க்கைக்கு நேராய் புறப்பட்டு வரும்படியாய் எல்லாரும் ஆயத்தமாய் நம்முடைய சிந்தைகளை எண்ணங்களை எல்லாம் ஒருமுகப்படுத்தி அவருடைய வார்த்தைக்கு நேராய் நாம் காத்திருந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அதனால் நாம் கர்த்தருக்குள்ளே திடப்படவும் உறுதிப்படவும் அவருக்கென்று எழும்பவும் அவருக்கென்று சாட்சியாய் நிற்கவும் ஆண்டவருடைய வார்த்தை நம்மை பலப்படுத்தி நிற்க நமக்கு போதுமானதாய் இருக்கிறபடினால இந்த பகல் வேளையிலும் வேதம் சொல்லுகிறது, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் பண்ணுவது எத்தனை இன்பமும் எத்தனை நன்மையுமாய் இருக்கிறது. அது ஆரோனுடைய சிரசிலே ஊற்றப்பட்டு தாடியின் வழியாய் அங்கியை நனைக்கிற ஒரு நல்ல தைலத்துக்கு ஒப்பாய் இருக்கிறது. இன்றைக்கு ஒரு மனமாய் கூடியிருக்கிறதான இந்த வேளையில அவருடைய அபிஷேக தைலம் நம்முடைய சிரசின் மேல ஊற்றப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையை நனைத்திருக்கிறது. நம்முடைய பாத்திரத்தை நிரப்பி இருக்கிறது. இன்றைக்கு நிரப்பப்பட்டவர்களாய் ஆண்டவருடைய வார்த்தை உள்ளும் புறம்புமாய் உங்களை மேய்ச்சலுக்குள்ளே நடத்தும்படியாய் உங்கள் சிந்தைகளை, எண்ணங்களை, பார்வைகளை, இருதயத்தை, வாழ்க்கையை, உங்களுடைய அந்தரங்க வாழ்க்கை எல்லாவற்றையும் ஆராய்ந்து பார்க்கும் வல்லமையான வார்த்தையை இந்த மத்தியான வேளையிலும் அவர் நமக்கு நேராய் புறப்பட்டு வர செய்ய வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எத்தனை பேர் இன்னைக்கு ஆண்டவருடைய வார்த்தையை கேட்க ஆர்வமாய் இருக்கிறீங்க? சங்கீதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, விடாய்த்ததுமான இருதயத்தோடு நான் ஆண்டவர் சமூகத்துக்கு வந்தேன், அந்தபடியே அவருடைய வல்லமையை மகிமையை நான் கண்டேன் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறது போல இன்றைக்கு அவருடைய வல்லமையை மகிமையை பார்க்க வந்திருக்கிறவர்கள் கரங்களை தட்டி அந்த வார்த்தைக்கு நேராக நம்மை ஆயத்தப்படுத்துவோம். தேவன் தம்முடைய வார்த்தையை நம் மத்தியிலே தொனிக்க பண்ண வல்லவராய் இருக்கிறார். பரலோகத்தின் தகப்பனே, இந்த மத்தியான வேளையில் நம்முடைய தேவதாசனை கொண்டு எங்களோடு இடைபடும், பேசும். உம்முடைய மெல்லிய சத்தம் எங்கள் காதுகளினால் புறப்பட்டு வரட்டும். கேட்கிற ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் உமக்கு நேராய் திருப்பும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை திசை திருப்ப பண்ணுகிற, டிஸ்ட்ராக்ஷன் பண்ணுகிற எல்லா சத்துருவின் வல்லமைகளையும் கிறிஸ்து இயேசுவின் நாமத்திலே நாங்கள் சிறைபிடிக்கிறோம். நாங்கள் இன்றைக்கு ஜெயத்தோடு புறப்பட்டு செல்ல உம்முடைய வார்த்தையை கொண்டு உம்முடைய தாசனை மறைத்து நீர் எங்களோடு இடைபடும். உம்முடைய அபிஷேகம் வார்த்தையோடு புறப்பட்டு வந்து ஒவ்வொரு காயங்களை ஆற்றட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த ஆண்டவரே, நேரம் முழுவதும் எங்களோடு கூட இருந்த தேவன் மீதியான நேரத்திலையும் உங்க மகிமையின் பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதாக எல்லா மகிமையின் கனத்தையும் உமக்கு செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.